சுவிஸ்ல இருந்து வந்து நிற்கணும், ஸ்ரீலங்காவை சுற்றி பார்க்கணுன்ட்டு. அப்போ எங்கள் இடத்துக்கு வந்திருக்கணும் வல்வெட்டித்துறைக்கு. ஸோ வல்வெட்டித்துறையில் ஒரு முக்கியமான நல்ல நல்ல இடங்களெல்லாம் காட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் அதை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அப்படி நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
தம்பி செந்தூரன், இது என்ன? இது சும்மா ஒரு மண்டபமா?
நல்ல நிகழ்வுகள் என்ன ஆரம்பித்தாலும் இங்கே தான் தொடங்குறது வல்வெட்டித்துறையில்.
ஆஹா.
மரதம் இருந்தாலும் சரி, திருவிழாக்கள் சரி, விளையாட்டு திருவிழா எல்லாம் இங்கே தான் தொடங்குறது.
எடுக்கிறேன்.
பிரச்சனை இல்லை. அதில் எம்ஜிஆர் சிலை இருக்குது அதில்.
எங்கே இருக்கு எம்ஜிஆர் சிலை? ஆஹா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வல்வெட்டித்துறையில் வந்து ஆலடி சந்தி, அதாவது தலைவர் பிறந்த ஊரில் தலைவருடைய வீட்டுக்கு முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இதில் எம்ஜிஆர் சதுக்கம் ஒன்று காணப்படுது. பாருங்க, அழகான எம்ஜிஆர் சிலை வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு குறுக்க வரும் வீதியில் தான் தலைவருடைய வீடு அமைந்துள்ளது. இன்று வந்து தலைவருக்கு 70வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ஒட்டித்தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். ஆனால் இந்த காணொளி வந்து 2 வருடங்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட காணொளி. பாருங்கோ, அப்பொழுது எப்படி இருக்கிறது இந்த வீடுன்னு சொல்லி ஒரு சுவர் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. மற்றது ஒரு கிணறும் அங்கால காணப்படுது. புத்தரைகளாகவே காணப்படுது. ஆனால் இன்றைக்கு அவருடைய 70வது பிறந்த நாளில் மிகவும் துப்புரவு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அழகாக சுவர்களுக்கு வர்ணங்கள் எல்லாம் பூசப்பட்டு கொண்டாடப்படுறதை நாங்களும் அறியக்கூடியதாக இருக்குது. சிவலிங்கம் ஐயா தலைமையில் அவருடைய பிறந்த நாள் வந்து அவருடைய, அதாவது அவர் பிறந்த வீட்டிலேயே கொண்டாடுறதை பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்குது. பாருங்கோ, அவருடைய வீட்டுக்கு முன்னால் நாங்கள் 2 வருடங்களுக்கு முன்பாக பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். அப்போ எடுத்த காணொளி தான் இது. பாருங்கோ, நாங்கள் இப்போ வீதியில் நிற்கிறோம். அதாவது எம்ஜிஆர் சதுக்கத்துக்கு முன்னால் நிற்கிறோம். பாருங்கோ, நான் ஆலடி சந்தியை உங்களுக்கு அழகாக காட்சிப்படுத்துகிறேன். பாருங்கோ. பாருங்கோ, தலைவரின் வீட்டுக்கு முன்னால் முன்னொழுங்கிலே நிற்கிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் எம்ஜி செந்தூரன். தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ சுவிஸ்ல இருந்து வந்து நிற்கணும், ஸ்ரீலங்காவை சுற்றி பார்க்கணுன்ட்டு. அப்போ எங்கள் இடத்துக்கு வந்திருக்கணும் வல்வெட்டித்துறைக்கு. ஸோ வல்வெட்டித்துறையில் ஒரு முக்கியமான நல்ல நல்ல இடங்களெல்லாம் காட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் அதை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?
நன்றி, வணக்கம். நன்றி செந்தூரன்.
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் எங்களை தேடி வந்ததுக்கு நாங்கள்லாம் நன்றி சொல்லணும் என்ன. ரைட்,
நீங்க உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளவு தூரம் ஒரு உதவியா எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுறதுக்கு எங்களோட செந்தூரனுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
பரவாயில்ல, கண்டிப்பாக இது எங்களுடைய கடமை. வெளிநாட்டு உறவுகளுக்கு இதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள். எல்லாரும் வாங்க சுற்றி காட்டுறோம், சரியா? சரி, அடுத்தடுத்து போமா.
சரி.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் வந்து ஒரு அழகான இந்துக்களுடைய ஆலயம். இது வந்து வல்வெட்டித்துறையில தான் அமைஞ்சிருக்குது. வல்வெட்டித்துறையில் இருக்கிற மக்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அநேகமாக தலைவருடைய பாதங்களும் இங்கே பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அவருடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஆலயங்களை தான் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். என்றபடியாக அவர் நடமாடிய ஒரு ஆலயமாக ஒரு பிரதேசமாக காணப்படும். என்றபடியாக நான் உங்களுக்கு இதை மிகவும் அழகாக காட்சிப்படுத்துகிறேன். பாருங்க, நல்ல ஒரு அழகான ஆலயம். உள்ளுக்கு சென்று நாங்கள் ஐயரிடம் உரையாடி அவரிடம் விபூதி குங்குமம் எல்லாம் பெற்றுத்தான் நாங்கள் வந்து நாங்கள் பாருங்க, ஒரு அழகான ஆலயம். ഇതിൻ്റെ சிறப்பு என்னன்னு சொன்னால் தலைவர் நடமாடிய இடங்கள், நடமாடிய ஆலயம் என்றபடியாக நான் சிறப்பாக உங்களுக்கு இந்த காணொலியை எடுத்து போட்டிருக்கிறேன்.
ஆ ஆ 11.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்வெட்டித்துறையின் கடற்பிரதேசங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. நாங்கள் ஊரில் இருக்கைக்கெல்லாம் இந்த பிரதேசங்களை பார்க்க இல்லை, அந்த வலி மனதுக்குள்ளே இருக்குது இப்போவும். ஏன்னு சொன்னால் நாங்கள் அங்கே இருக்க பார்க்காத காட்சிகள் எல்லாத்தையும் இங்கே இருந்து ஏக்கத்தோடு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை நான் நேரில் போய் பார்க்கணுமென்ற ஒரு ஆசையில் தான் போய் பார்த்தேன். நான் எங்கட பிரதேசங்கள் இவ்வளவு அழகான்னு சொல்லி பிரமிக்கிற அளவுக்கு அவ்வளவு அழகான கடற்பிரதேசங்கள் பாருங்க. அலைகள் எல்லாம் எப்படி உருண்டு உருண்டு ஓடி வந்து கரையை தொடுகுதுன்னு சொல்லி எவ்வளவு அழகான பிரமிக்கத்தக்க காட்சியாக இருக்குது பாருங்க. அலை அப்படியே வந்து அடித்து மோதுது. இந்த இயற்கையான ஒரு அழகான நாட்டை நாங்கள் முதலே பார்க்காம இப்போ ஏக்கத்துடனே பார்த்து கொண்டிருக்கிறோம்ன்ற அந்த வலி மனதுக்குள்ளே இருக்குது. நல்ல அழகான பிரதேசம். எங்கள் தலைவர் வந்து வாழ்ந்த ஒரு பிரதேசம். மிகவும் அழகான ஒரு கடற்கரை பிரதேசமாக காட்சி அளிக்குது. அதோட பாருங்க, இயற்கையோடு சேர்த்து காட்டுற அழகான தென்னை மரங்கள், அழகான வீடுகள்.
கோயில் சாமி இதுதான் தீர்த்தமா இருக்கு.
தீர்த்தமாரம் இதுக்கெல்லாம் மேல அழுவி ஊத்து போகும்.
ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அது இங்க வாங்க.
குளிப்ப எடுக்க.
ஓடுது பாருங்க. அங்க இருந்து தண்ணி ஊத்து ஓட்டை ஒன்று இருக்கு.
ஓ
வந்து இங்க ஓடுது தண்ணி. தண்ணி ஓட்ட போடுங்க.
அந்த அந்த ஊத்து நிரம்பி இதுக்குள்ளால வழிஞ்சு இப்படி போகும்.
அந்த நிரம்பி இங்க அதுக்கு வேற, அதுக்குள்ள பாலம் இருக்கு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ கடலுக்கு கடலுக்கு கலக்கு.
கீழே தண்ணி வருது, திறந்துருக்காங்க. அது வந்து இங்க போகுது வெளியே கடலுக்குள்ள கலக்குது. நார்மலா கடல்ல இருந்து குளத்துக்கு மாறுது. கடலுக்கு எல்லாம் குளத்துக்குள்ள வருவது.
அதிசயம்தான் என்ன?
தலையில கூட உயரம் அதிசயத்துல ஒன்று தான் இதுவோ.
அதிசயம்தான், அதிசயத்துல ஒண்ணுதான்.
மீன் பிடி வர்றாங்களா எவ்வளவு தெரியாம.
தெரியுதா? சரியான
சரியான ஆழமா? இந்த அந்த பகுதி ஆழமா?
நிற்கிறாங்க படிக்கல போறேன்.
ஓ
அது சரி, அந்த கிணறு நல்லா ஆழம்.
ஆ
ஏன்னா வல்வெட்டித்துறையில் இருக்க எல்லா கோயிலும் இங்கே தான் தீர்த்தமா இருக்கு.
ஆஹா ஆஹா.
அதில் சாமி பிண்டங்கள்லாம் தீர்த்தமா இருக்கு.
இது இந்த இடத்துக்கு என்ன பேர்? வல்வெட்டித்துறை ஊரணி.
வல்வெட்டித்துறை ஊரணி, ஊரணி கடற்கரை.
ஊரணி கடற்கரை. சூப்பராக தான் இருக்கு. நல்ல இடம், நல்ல.
அது எப்படி அங்கே ஓடுது பாருங்க.
அதான் அதான். இந்த இந்த
பாருங்க, கடலும் கடல் சார்ந்த இடங்களும் வல்வெட்டித்துறையில் எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குற இடமெல்லாம் அழகாகத்தான் இருக்குது. பச்சை பசையிலண்டும் காட்சி அளிக்குது. அதே நேரத்தில் கடல் தண்ணீர்கள் எல்லாம் நீல நிறமாக அப்படியே தரையை தொடுறதை பார்க்க சும்மா மனமெல்லாம் ஒரு கொள்ளை மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளவு இயற்கை அழகு அள்ளி கொடுத்து கொண்டிருக்குது இந்த வல்வெட்டித்துறையில். நாடுகளை பார்க்குறதுக்கு நாங்கள் எங்கெங்கோ எல்லாம் ஓடி திரிஞ்சு பார்க்குறோம். ஆனால் எங்களோட நாட்டில் எவ்வளவு அழகு அள்ளி கொட்டி கிடக்குதுன்னு தான் சொல்லலாம்.
இந்த அழகான இடங்களெல்லாம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு எந்தவித சிரமத்தையும் பார்க்காம சுட்டி காட்டிய செந்தூரன் தம்பிக்கு நாங்கள் மிகவும் நன்றி சொல்ல இந்த நேரத்திலும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த 70வது பிறந்த நாளையொட்டி, தலைவரின் 70வது பிறந்த நாளையொட்டி இந்த காணொலியை வெளியிடுறதுல நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கும் இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.